நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, முக்கியமான தலைப்பு. எப்பொழுதுமே ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை முப்பது முப்பத்தாறு மாதங்களுக்கு ஒரு வாட்டி வான் மண்டலத்திலே ஒரு அதிசயம் நிகழும். அது என்ன, கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமைவது. இப்போது அறிவியல் வளர்ந்து போச்சு, சயின்ஸ் வளர்ந்து போச்சு. இப்போ நிறைய டிவிகளில், தொலைக்காட்சிகளில், செய்தி சேனல்களில் கூட இஸ்ரோ மூலமாகவோ அல்லது வானிலை ஆராய்ச்சி மூலமாகவோ அதை எடுத்து காமிக்கிறாங்க. இத்தனை கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது, டெலஸ்கோப்பில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் நாலு ஆறு பத்து, பத்து மூணு போச்சுன்னா மீதி ஏழு அப்படின்னு கணக்கு போட்டு நம்முடைய ரிஷிகள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு இத்தனாம் தேதி, இத்தனை நாள், இத்தனை நிமிஷம் இந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்னு போன வருஷமே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது, இதுதான் தலைப்பு. வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் நீர் ராசியில் வைகுண்டத்தை நோக்கிய பயணம். ஆறு கிரகம் ஒரே ராசியில மீன ராசியில சேர்கிறார்கள். ஆறு கிரகம் மீன ராசியில சேரும்போது மோட்ச ராசி மண்டலம். மீன ராசி என்ன மண்டலங்க? பன்னெண்டாவது வீடு மோட்ச ராசி மண்டலம். பெருமாள் குடியிருக்கக்கூடிய வீடு, குருவுடைய வீடு. அப்போ நீரிலே ஆதிசேஷனுடைய மடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள், வைகுண்டநாத பெருமாள் குடியிருக்கக்கூடிய அந்த மீன ராசியில் ஆறு கிரகங்கள் ஒன்று சேருகின்றன. இதனால் எந்தெந்த கிரகம் ஒன்று சேருது? முதல்ல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, புதன், ராகு. இப்போ மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க. யாரு? செவ்வாய், கேது, குரு. இவங்க மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க. மீதி ஆறு பேர் ஒரே இடத்துல இருக்கிறாங்க மூன்று நாட்கள். இது எப்போ தெரியுமா நிகழுது? மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் இருந்து மார்ச் இருபத்தொம்போது, மார்ச் முப்பது, மார்ச் முப்பத்தி ஒன்று, மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த அதிசயம் நிகழ்கிறது வான்மண்டலத்தில். அப்ப இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஏதேனும் அதிசயங்கள் நிகழ்ந்து விடுமா? அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு, ஒரு குறி ஒரு ஒரு அதிர்ஷ்டம், நிகழ்வு என்பது சொல்றத ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா மாச பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், தினசரி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். இவ்வளோ பய பலன்களையும் பார்த்து அதிலெல்லாம் நடக்காத ஒரு விஷயம், எல்லா பலனும் பார்த்துட்டேன் சாமி, எனக்கு இந்த கடன் ஓயவே இல்லை, எல்லா பலனும் பார்த்துட்டு கேட்டுட்டேன், எனக்கு வேலை கிடைக்கல, எல்லா பலனும் பார்த்துட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகலை, எல்லா பலனும் பா பார்த்துட்டேன் கேட்டுட்டேன். அப்போது ஏதாலும் நடக்காத மாத பலன்களால், வருட பலன்களால், பயிற்சிகளால் நடக்காத ஒரு சில விஷயங்கள், சனி பயிற்சி நடக்க போகுது, குரு பயிற்சி நடக்க போகுது, ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சிகளிலெல்லாம் நடக்காத ஒரு சில விஷயங்கள் லட்சத்தில் ஒரு பத்து பேருக்கு அல்லது ஆயிரத்தில் ஒரு நூறு பேருக்கு, லட்சத்தில் ஆயிரம் பேருக்கு நிச்சயமா இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் குருட்டுத்தனமாகவோ அல்லது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இது ஒரு மிராக்களுக்கான டைம். கால புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி, கால புருஷனுக்கு இரண்டுக்கு ஏழுக்கு உடையவன், கால புருஷனுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன், கால புருஷனுக்கு பத்து பதினொன்னுக்கு உடையவன். அப்ப எத்தனை பாவங்கள் அங்க சேருது பாருங்க. இரண்டு ஆறு இரண்டு ஏழு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு பத்து பதினொன்று. அப்போ இந்த பாவங்கள் எல்லாம் ஒரே இடத்துல சேருகின்ற பொழுது, அதுவும் யார்கிட்ட? குருவுடைய வீட்டில் அற்புதமான முறையில் இந்த ஆறு கிரக சேர்க்கை வேலை செய்ய போது உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். ரிஷப ராசி நேயர்கள், ரிஷபத்தை பொறுத்தவரையில் ராசிக்கு பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் தான் இந்த ஆறு கிரக சேர்க்கை நிகழ்கிறது. அப்போ ரிஷபத்திற்கு வருமானம் அதிகரிக்கும். ரிஷபத்துக்கு எது இல்லை அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு வருமானம்தான் இல்லை. ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களும் நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்க, தொழிலதிபர்களாக இருங்க, பெரிய பிஸ்னஸ்மேனாக இருங்க, குரூப் ஆஃப் கம்பெனியாக இருங்க, பெரிய ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருங்க, இன்னும் சொல்லப்போனால் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் கொடிகட்டி பறக்கக்கூடியவங்களாக இருங்க. அதில் கோடிக்கணக்கில் விட்டவங்க தான் அதிகம் ரிஷபராசியில். நான் பல பேரை திட்டுவது உண்டு உரிமையாக, சாமி கோச்சுக்காதீங்க சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ரிஷபராசி நேயர்களே சொல்லி அடிப்போம், இந்த மூன்று நாட்களும் உங்களுக்கு யோகம், விட்டதை பிடிக்கக்கூடிய காலம். சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போயிருக்குமே ஆனால், இடம் மாறி சென்றிருக்குமே ஆனால், அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மூன்று நாட்களில் முயற்சி எடுப்பீர்களே ஆனால் வெற்றி பெறுவது உறுதி எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அப்போ ரிஷபராசியை பொறுத்தவரையில் வருமானம் சிறப்பானதாக இருக்கும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய காலம். உங்கள் தொழில் அமைப்புகளிலே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் உங்களை பல நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய காலம் எனதருமை ரிஷப ராசி நேயர்களே. அப்போ மெயினாக என்ன நடக்குங்க? வருமானம், தொழில் சிறப்பாக இருந்தால் டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருந்தால் இன்கம் சிறப்பாக இருக்கும். இன்கம் சிறப்பாக இருந்தால் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். லாபம் கிடைக்குமேயானால் கஷ்டம் விலகும். கடனு தான் சாமி என்னால் சமாளிக்க முடியல, கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகும். சனி சுக்கிரன் அற்புதமான யோகம். குடும்ப வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏதேனும் டிவோர்ஸ் கேஸ் நடந்துட்டுருக்கு, பிரிவுகள் சம்பந்தப்பட்ட கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குன்னா அந்த தம்பதிகள் கூட மனம் திருந்தி. அப்போ ரிஷபராசிக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை அற்புதம்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.